அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் ஆவணி இருபத்தி எட்டாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் புகழ், குறள் இருநூற்றி முப்பத்தி ஆறு. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தெளிவுரை: ஒரு துறையில் அனைவரையும் விட முற்பட்டு தோன்றுவதானால் புகழோடு தோன்ற வேண்டும். அத்தகைய சிறப்பு இல்லாதவர் அத்துறையில் தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பது நல்லதாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று சமூகத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அறிவு வளர்ச்சிக்கு அடித்தளமாக இருக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். காலத்திற்கு ஏற்ப கற்றலில் புதுமைகளை புகுத்தி குழந்தைகளின் அறிவை வளர்க்கும் காலம் இது. ஆசிரியர்கள் தனி கவனம் எடுப்பார்கள். கல்வி செலவுக்கு தேவையான பொருளாதார தேவைகள் எளிதாக கிடைக்கும். பணியிடங்களில் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. சில சமயம் வேலையை விட்டுவிடும் எண்ணம் கூட தோன்றத்தான் செய்யும். வேலை வாய்ப்பு என்பது இறுக்கமான நிலையில் இருப்பதால் புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் நோக்கி செல்வீர்கள் என்று. உங்கள் அப்பா வழியில் தொழில் மூலதன உதவி கிடைக்கும். வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்பட வாய்ப்பு உண்டு என்று. தந்தையின் நடத்தை அவ்வளவு திருப்தி தரும் வகையில் இருக்காது. அம்மாவிற்கும் மகளுக்கும் மிகுந்த க மனக்கவலை ஏற்படும். மகள் குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்தும் நிலைக்கு தள்ளப்படும் சூழல் இன்றைய கோச்சாரம். அரசியல் ஆர்வம் உள்ள நீங்கள் இன்று மகன் தொழிலில் உதவி செய்வீர்கள். அரசாங்க அதிகாரிகளின் அனுகூலமான செயல்கள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கும். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். இரத்த சோகை மற்றும் குறைந்த இரத்த அழுத்த சிக்கலால் அவ்வப்போது அவதி ஏற்படும். இன்று விரல் போன்ற சிறு எலும்புகளில் அடிக்கடி முறிவு அல்லது வலியும் ஏற்படும். இன்று பாதம், கால் ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, வலதுகண் குறைபாடு, ஒற்றை தலைவலி, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கண்களில் நீர் வடிதல், மனம் சார்ந்த அழுத்தம் இப்படியாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே உடம்பில் இருக்கும் காயங்கள், வீக்கங்கள் இவற்றிற்கு சிகிச்சைகள் எடுப்பீர்கள் என்று.
தொழில் விஷயமாக பல இடங்களுக்கு பயணம் செய்யும் உங்கள் உடன்பிறப்பு வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெரியவர்களை வைத்து பேசி பாருங்கள், சரியாக வாய்ப்பும் உண்டு. திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கும் பலருக்கும் திருமணம் அமையும். இன்று பேசப்படும் வரன் மனைவி இளமையாகவும் அழகு பொருந்திய நபராகவும் சுருட்டையான கேசம் உடையவராகவும் இருப்பார். நீங்கள் வசிக்கும் இடத்திற்கு தெற்கு திசையில் இருந்து வருவார். மேலும் இன்று நடக்கும் திருமணங்கள் முன்பே தெரிந்தவருடன் நடக்க, அதாவது காதல் திருமணமாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. இன்று ஆசைப்பட்டபடி வீடு வாகன சேர்க்கையும் உண்டு. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக் கொள்வது, அதுவும் இல்லாமல் ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனையின்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையும் யோசிக்காமல் செய்துவிட்டு பிறகு அதனால் வாழ்க்கையே முழுவதும் சரி செய்யவே முடியாத அளவுக்கு மாட்டிக்கொள்ளுதல், இப்படியாக கோச்சார நிலை இருக்கிறது. நமக்கே தெரியாமல் அனைத்து முடிந்துவிடும். கவனமாக இருந்தால் பெரிய பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்களே தற்காத்து கொள்ள முடியும். கோச்சார கிரக நிலையில் மாற்றம் வரும் வரை இதை மாத அறிவுறுத்தலாக கூட நீங்கள் எடுத்துக்கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நற்பெயர் பெறுவீர்கள். நடுநிலை பஞ்சாயத்துகளில் இன்று கலந்து கொண்டு தீர்ப்பும் சொல்லப் போகிறீர்கள். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும் என்று மனமும் உடலும் சோர்வடைய இன்று மாமரம், புளியமரம், அரச மரம் அல்லது வேப்ப மரத்தின் கீழ் சிறிது நேரம் ரெஸ்ட் எடுக்கச் சொல்லும். இன்று விநாயகர் கோயில், தையல் கடை, குறுகிய சந்து, சலூன், சிறைச்சாலை, சர்ச், எலக்ட்ரிக் கடை, வங்கி, கல்வி நிலையம், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம், வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை இப்படியாக சென்று வருவீர்கள். காலம் தாழ்த்தி உண்ணும் நிலையை நீங்கள் மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். பெண்கள் இன்று தங்க நகை வாங்குவீர்கள். உங்களிடம் இருக்கும் நகைகளை எடுத்து எடுத்து பார்த்துதான் ஆசை வந்து இருக்கும். மேலும் பெண்கள் கணவரை அடிக்கடி பிரிந்து வாழ நேரும். அவர் தொழில் அல்லது வேலை விஷயமாக வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்பவராக இருக்க முடியும். சிலருக்கு சட்டப்படியான பிரிவும் நேரலாம் என்று சிலருக்கு கணவரின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். எப்படி பார்த்தாலும் கணவர்மார்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தான் போலும். இன்று உங்களுக்கு முறையற்ற மாதவிலக்கு பிரச்சனை ஏற்படும். இது போக திடீரென கோவித்து கொள்ளுதல், முக்கியமானவரிடமிருந்து திடீரென விலகி விடுவது, இப்படி வேறு நடக்க இருக்கிறது. நடப்பு கிரகங்களின் விளையாட்டு.
இன்று உடல் எடை போடுதல் குறித்த கவலை ஏற்படும் உங்களுக்கு. இன்று ரமேஷ், நிஷா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, விநாயகம், கணேஷ், திருமலை, பாலமுருகன், வெங்கட், பாலசுப்ரமணி, எழில்குமரன், வடிவேல், சுதர்சன், பிரவீன், கருப்பையா, சந்தோஷ், ரம்யா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் எலுமிச்சை, புளியோதரை, கோதுமையில் செய்த பதார்த்தங்கள், கோவைக்காய், வாழைக்காய், தேன், நெய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.